இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 9 வசனம் 24. உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரு தகப்பன் ஆண்டவராகிய இயேசுவிடம் வந்து கண்ணீரோடு சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் தான்ப்பா, ஆனாலும் நடக்கிற இந்த சூழ்நிலை, என் மகன் படுகிற இந்த பாடு, பிசாசின் பிடியினால் அவன் படுகிற இந்த வேதனையை சிறு வயதிலிருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. ஆனா எனக்குள்ளாக விசுவாசமும் இருக்கு, ஏதோ ஒரு அவிவிசுவாசமும் இருக்கு. என்னுடைய அவிவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு இயேசுவை பார்த்து சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சின்ன வயசுல இருந்தே பிசாசின் பிடியினால் பாதிக்கப்பட்டிருந்த தன்னுடைய மகனை இயேசுவிடம் கொண்டு வருகிறார் இந்த தகப்பன். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்போதுதான் அந்த தகப்பன் இப்படி சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் தான், ஆனா நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்குள்ளாக ஒரு அவிவிசுவாசம் வருது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு சொன்னாரா. பிரியமானவர்களே, இந்த தகப்பனுடைய கண்ணீர், தன்னுடைய மகனுக்காக அந்த தகப்பன் வடித்த அந்த கண்ணீர், சத்தத்தோடு சொல்லுகிறார், கண்ணீரோடு அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். இதை பார்த்த ஆண்டவர் மனதிறங்கினார், அற்புதத்தை செய்தார். சின்ன வயசிலிருந்தே அந்த பிசாசின் பிடியினால் அலைக்கழிக்கப்பட்ட, எப்படியாவது அந்த மகனை கொல்ல வேண்டும் என்று அலைந்து திரிந்த அந்த பிசாசுடைய கிரியையை ஆண்டவர் அழித்து போட்டார். பிரியமானவர்களே, அந்த மகன் நார்மலா ஒரு ஆக்டிவான மகனாய் மாறினான். இந்த காலை வேளையில இயேசுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியம் நடந்து வருகிற இந்த சூழ்நிலை, உங்க குடும்பத்தில் நடக்கிற இந்த பிரச்சனை, நான் விசுவாசத்தோடு தான் இருக்கிறேன், ஆனாலும் திடீரென எனக்குள்ளாக ஒரு அவிவிசுவாசம் வருது, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம அநேக கேள்விகளோடு காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்க பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு இருக்கிறீங்க, உங்க குடும்பத்துக்காக ஏதோ ஒரு காரியத்துக்காக கண்ணீரோடு தேவ சமூகத்துல இருக்கிறீங்க. ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தை தளர விடாதிருங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தன்னுடைய மகனுக்காக கண்ணீரோடு வந்து நின்ற இந்த தகப்பனுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதில் தந்தீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. தன்னுடைய மகனுக்காக மகளுக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான அந்த தாயுடைய ஜெபத்துக்கு என் ஆண்டவர் பதிலை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற தன்னுடைய கணவருக்காக கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு இருக்காங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரப்பா. தகப்பன் தன்னுடைய மகனுக்காக வந்து ஜெபித்த போதும் இந்த ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும். என் ஆண்டவருடைய கரம் தொடுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பம் தரிக்க வேண்டிய பிள்ளைகள் எவ்வளவு கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல டெலிவரியை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. பல அரசாங்க தேர்வுகள் எழுதி முயற்சி செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக கர்த்தாவே. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. அந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.